என் நண்பன் கோபால் இல்லாம எனக்கு என்னமோ கையே உடஞ்ச மாதிரி இருக்கு. ஒரு குவார்டர் வாங்க கூட நம்மளால முடியல. இதே என் நண்பன் இருந்தா தினைக்கும் அவன் மாமியாரை ஏமாத்தி பொண்டாட்டி ஏமாத்தி காசா கொண்டு வந்து கொட்டுவான். தண்ணியிலே மிதப்போமே. இப்போ அதுக்கு வழி இல்லை. குவார்டர் அடிக்கவே என் மீது பிதுங்கி போகுதே. ஏதோ இன்னைக்கு அவன் முன்னியத்திலேயே குடிச்சாச்சு, எவனையோ ஏமாத்தி இன்னைக்கு நாள ஓட்டியாச்சு. என்ன பண்றது? திரும்பி எப்ப நம்ம நண்பன் வருவானே தெரியல.
யோ, என்னையா இது வாசலையே நாஸ்தி பண்ணி வச்சிருக்க?
என்னடி விளக்க மாத்தோட வந்து புருஷங்கிட்டயே கேள்வி கேட்குற?
யோ, சாயங்காலம் ஆயிடுச்சியா, வாச கூட்ட வேணாமா? ஒன்ன மாதிரி பொழுதனைக்கும் காலை மதியம் சாயங்காலம் நேரம் காலம் தெரியாம குடிச்சும் கூத்தடிக்க சொல்றியாக்கும். என்னத்த சொல்ல, குடிச்சா கப்பு சிப்புன்னு போய் ரூம்ல படுக்க வேண்டியதானே. வீட்டுக்குள்ள ஒரு மூலையில படுக்கிறத விட்டுட்டு இங்க உட்காந்து வாசல்ல போற வரவங்களாம் பாக்குற மாதிரி என் மானத்தை வாங்குறியாக்கும். பையனும் பொண்ணும் ஸ்கூலை விட்டு வர நேரம் ஆச்சு, தேவையில்லாம என் மானத்தை வாங்காத, மரியாதையா உள்ள போய் கடை.
அடி பாடி, நானே துக்கம் தொண்டை இருக்க இருக்கேன், நீ வேற அங்க போ இங்க போன்னு. எங்கேயும் போக முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்.
என்னம்மா பண்ணு. ச்சே. அட வசந்தி, அட வாவுமா, என்னடி கோவமா இருக்க மாதிரி தெரியுது? என்னக்கா பண்றது, இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு நாளும் நிம்மதி இல்லாமல வாழ வேண்டியதா இருக்கு. என்னைக்கு இந்த குடியை விட்டு தொலைறானோ அன்னைக்கு தான் நிம்மதியா இருக்க முடியும். பொழுதன்னைக்கு கடுப்பால கடந்து வருது.
போக போக எல்லாம் மாறுமுடி, மாற்றம் ஒண்ணு தானே மாறாதது.
என் மாமியாரே மாறிடுச்சுன்னா பாத்துக்க. என்னடி சொல்ற? கிழக்க இருக்க சூரியன் மேற்க உதைக்கணும்னு சொன்னா கூட நான் நம்புவேன். உன் வீட்டு கிளவி மாறும்னா எப்படி நம்ப முடியும்?
என்ன இவங்க வீட்டு கதையை பேச போறாளுகளா? கேட்போம் கேட்போம், காது கொடுத்து கேட்போம்.
அட நெசந்தாண்டி, இன்னைக்கு நாங்க எங்க வீட்டுல விருந்து சாப்பாடுக்கு ரெடி பண்ணியிருந்தோம். அதான் உங்ககிட்ட சொன்னேன். ஆமா சொன்னேன், ஊர்ல இருந்து முல்லை அம்மாலாம் வந்திருக்காங்கன்னு இன்னைக்கு விருந்து வைக்கிறதா பேசிட்டு இருந்தீங்க. ஏன் அதுக்கு என்ன? ஏன் கிழவி அதுக்கும் வரமாட்டேன்னு சொல்லி ஒம்பு இழுத்துருச்சா? அப்படி இழுத்திருந்தா அது என்னைக்கும் நடக்கிறதுன்னு நாங்க பாட்டுக்கு கவலைப்படாம இருந்திருப்போம். அப்புறம் என்ன ஆச்சு?
எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்கடி, நானும் சோத்த போட்டேன். அம்மா மதனி முல்லை எல்லாம் சாப்பிட்டாங்க.
ஆ சரி, அப்படி இருந்தும் உன் மாமியா வரல அப்படிதானே?
சொல்றத முழுசா கேளுடி, குறுக்க குறுக்க பேசாத.
சரி சரி சொல்லு.
அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அம்மாவும் சோத்தை கட்டிட்டு போய் கொடுங்க, வயசானவங்க சாப்பிடாம கொள்ளாம இருப்பாங்கன்னாங்களா, நானும் கொண்டு போய் கொடுத்தேன்.
எதுக்குடி கொடுக்குற? அலமேலம்மா ரோஷத்துக்கு பேர் போனவங்களாச்சே, என்னைக்கும் நீ கொடுக்குற சோறை தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க.
உண்மைதான். ரோசத்துல பெத்த மகளாவது மகனாவதுன்னு ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தி வச்ச கிழவி அது ரோசக்கார பொம்பளை தான்ப்பா, சும்மா சொல்லக்கூடாது.
அதெல்லாம் ஊருக்குள்ள தாண்டி, அவங்க உண்மையிலே மனசு குழந்த மாதிரி. என்னடி சொல்ற? கட்டி கொண்டு போய் கொடுத்த சாப்பாடை நாங்க வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அழகா எடுத்து போட்டு வாழையில விருந்து கணக்கா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நெசமாவாடி சொல்ற? அட நெசம் தாண்டி. நான் என்ன உன்கிட்ட பொய்யா சொல்ல போறேன்? உன்கிட்ட பொய் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? நெசத்தை என்னன்னு நான் சொல்லிக்கிட்டு கிடக்கேன். பழமையிலமா மாறிட்டாங்களா? முழுசா அப்படி சொல்ல முடியாதுடி. ஆனா முன்ன அளவுக்கு இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் தெரியுது. இப்படியே போச்சுன்னு வையேன், மறுபடியும் அவங்க நல்ல விதமா மாறிடுவாங்க. உண்மையாலவே என் மாமியார் நல்ல விதம் தாண்டி. அந்த நாத்து கூட இருந்தாதான் கொஞ்சம் நாரதர் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும், கிழவியும் கொஞ்சம் டியூன் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ அது கொஞ்ச நாளா வீட்டு பக்கம் இல்லைல்ல, அதான் கிழவி ஒழுங்கா இருக்கு. ஏக்கா, நீ சொல்றத கேட்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. உன் மாமியார் குணம் எப்படின்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல இப்படி ஒரு மாற்றம்ங்கிறது நம்ம எதிர்பார்க்காததுதான்.
என் நண்பனை துரத்திட்டு இவங்களாம் குதூகலமா இருக்காங்களா?
அது மட்டும் இல்லை, விக்கல் எடுத்துச்சுன்னு என் கையால தண்ணி மோந்து கொண்டு போய் கொடுத்தேன். அதையும் வாங்கி வச்சுட்டு தான் நகர்ந்தாங்கன்னா பார்த்துக்க. என்னடி இது, நீனே ஆகாது உன் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொன்னவங்க இன்னைக்கு நீ பொங்கின சோத்தையும் நீ கொடுத்த தண்ணியும் குடிச்சாங்கங்கிறியே, இதுவே போதுமடி. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீ அவங்களோட சேர்ந்துடலாம். குடும்பம் மறுபடியும் ஒண்ணு மண்ணா இருப்பீங்க பாருங்க. அடியே, நீ சொன்னது மட்டும் பளிச்சிருச்சுன்னு வையேன், உனக்கு சக்கரை தாண்டி போடணும். என் வாக்கு பளிக்குமுக்கா. என்ன சின்ன பிள்ளையிலே எங்க ஊர்ல கருநாக்குக்காரி உன் நாக்குல வர வாக்கு பளிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். நான் சொல்றேன், கூடிய சீக்கிரமே நீங்க எல்லாம் ஒரே குடும்பமா வாழுவீங்க. நீ சொன்னது நடந்தா சந்தோஷம் தாண்டி. சரி, அப்ப நான் வரட்டுமா? பாலை வாங்கிட்டு போலான்னு வந்தோம். அப்படியே சோத்தை கொடுத்துட்டு பாலை வாங்கிட்டு போனோம். வீட்டில் அம்மா இருக்காங்க, போய் தான் காப்பி வச்சு கொடுக்கணும். வா வா மல்லிகாக்கா, அம்மாவை நான் பிறகு வந்து பார்க்குறேன்னு சொல்லுங்க. நேரமே சரியா இருக்கு. பூவெல்லாம் கட்டி கொடுத்தனே, இந்த இப்போ வாசல் கூட்டணும், பிள்ளைங்க வந்துடும், அதுங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். நான் நாளைக்கு வந்து வேணா பார்க்குறேன்னு சொல்லுங்கக்கா. சரி சரிடி, உன் நிலைமை எங்களுக்கு தெரியாதா? அம்மாவும் கேட்டாங்க, வருவாளுகம்மான்னு சொல்லியிருக்கேன். நீயும் நெடுவழியே வந்துருங்க. ஆ சரிக்கா.
சரி வசந்தி, வாரம்.
ஆ வாங்க வாங்க. பரவாயில்லையே, இந்த அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. கல்லுக்குள் ஈரம்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? அதெல்லாம் நெசந்தான் போல.
இந்த விஷயத்தை எனக்கு என்னன்னு நம்ம அப்படியே விட்டோம்னா நமக்கு 5 காசு தேராது. பேசாமல் இதை போய் நம்ம நண்பன் கோபால்கிட்ட சொல்லுவோம். அவன் நமக்கு 100 ரூபாயில இல்லை 1000 ரூபாயிலேயே அபிஷேகம் பண்ணுவான். அட கோபாலு, இந்த வாரேன்.
என்ன அதுக்குள்ளே இந்த ஆளை காணோம்? இப்போதானே திண்ணையில உட்காந்துட்டு இருந்தா, எங்க போனானோ? மறுபடியும் எங்க குடிச்சிட்டு எங்க குப்புறப்படுத்து கிடக்கா போறானோ தெரியல. ச்சே, இந்த குடிகார பையனை கட்டிக்கிட்டு நித்தமும் கண்டா கூர் நாயசுங்கிற மாதிரி என் நிலமை ஓடிட்டு இருக்கு. ச்சே.
இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு வச்சிடணும். மகனும் மருமகளும் நல்லா சாப்பிட்டோம். இம்புட்டு நாள் கழிச்சு இங்கே வந்திருக்காங்க. நல்லா சாப்பாடு போட்டால் தானே நல்லா இருக்கும். தெரிஞ்சு வச்சாலோ இல்லையோ போய் பார்ப்போம். அட என்னம்மா மீனா?
ஆமாம்மா, மீன் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
மீன்காரர் போயிட்டாரா? இப்பதான் போனாரு. நீயும் வாங்கணுமா? இல்லை இல்லைம்மா, காலையில என் வீட்டுக்காரு கறி எடுத்துட்டு வந்துட்டாரு. அதனால நான் ஒன்றும் வாங்கலை. சரி சரி, அப்புறம் என்ன விஷயம்? சும்மா உங்களை பார்த்த நான் தூரத்துலேருந்து, அதான் ஒரு வார்த்தை பேசிட்டு போலாம்னு வந்தேன். ஓஹோ, நம்ம வீட்டு கதை கேட்க வந்திருக்கா. ம், ஏம்மா என்ன உங்க மருமக மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டா போல? ஆமாம்மா ஆமா. இருங்கம்மா, என்ன அதுக்குள்ள அவசரம்? பார்த்து வச்சுக்கோங்கம்மா. ஏற்கனவே உங்க மருமக வந்த வீடு தங்காம ஓடி ஓடி போயிடுவா. இந்த வாட்டியாவது பார்த்து பக்குவமா நடந்து அவளை வீட்லயே வச்சுக்க வழியை பாருங்க. அப்புறம் மறுபடியும் மருமகளையும் மகனையும் விட்டுட்டு தனியாக உட்காந்துருக்காதீங்க. அதெல்லாம் இல்லைம்மா, அவ உங்க அம்மாளுக்கு ஒத்தாசையா போவா வருவாளே தவிர எப்போதும் இங்க இருக்கிறது தான். ஏம்மா எங்களுக்கு தெரியாது, எங்ககிட்டயே சொல்றீங்க பாருங்க. உங்க மருமக இங்க இருந்ததோட அங்க இருந்தது தானே அதிகம். இனிமேலாவது இங்கேயே வச்சுக்கோங்க. என் மருமகளை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் அட்வைஸ் பண்ண வர வேணாம். என்னம்மா நீங்க ஏதோ உங்க குடும்பத்து மேல இருக்க அக்கறையில ஒரு ரெண்டு வார்த்தை கூட பேசிட்டேன், அதுக்குன்னு இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க? உன் அக்கறை விளக்கென்னெல்லாம் எனக்கு தெரிய முடியே. எல்லாம் எனக்கும் தெரியுது, புரியுது. எவ வீட்டு கதையை எப்போ கேட்கலான்னு வந்து நிற்கிறது. அடுத்த குடும்பத்தை பார்க்கறத விட்டு அவ குடும்பத்தை பாருங்க. என் மருமக எங்க இருந்தா உங்களுக்கு என்னடியே? வாங்கிட்டு உங்கள்கிட்ட போய் பேச வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். Indecent fellows. ஏய் என்ன இங்கிலீஷ்ல திட்டிட்டு போறியாக்கோ? வரேன்டி, இன்னொரு நாள் வரேன். அப்புறம் இருக்கு உனக்கு. இந்த ஏரியாலேயே தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணி போடுவேன், பார்த்து இருந்துக்க. எல்லாம் இவளை சொல்லணும், ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லை. இப்போ பாரு, ஆத்தா வீடு ஆத்தா வீடுன்னு போய் உட்காந்துக்கிட்டா எவன் மதிப்பா? வாழ வந்தா புருஷன் வீட்டில் வாழணும், அம்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம மானத்தை வாங்கிட்டு இருக்கா. காலையில எவன் முகத்துல முழிச்சனோ தெரியல, பொழுது விடிஞ்சதுல இருந்து கண்ணில் தண்ணியா கொட்டுதே. போதும், இதுக்கு மேல என்னால ஒன்றும் செய்ய முடியாது. என்னடியே வெங்காயத்தாரின்னு சொன்னா வெட்டியா உட்காந்து கண்ணை கசக்கிட்டு இருக்கவ. என்னால இதுக்கு மேல கொஞ்சம் கூட நறுக்க முடியாது. காலையில இருந்து நறுக்கி நறுக்கி கண்ணில் தண்ணியா கொட்டுது. நான்லாம் எங்க வீட்டுல எம்புட்டு நல்லா இருந்தேன் தெரியுமா? இங்க வந்ததுல இருந்து அதை செய்ய இதை செய்யன்னு என்ன எம்புட்டு வேலை வாங்குறீங்க. ஏண்டி அம்மா, ஊர் உலகத்துல எந்த பொம்பளையும் பார்க்காத வேலையவா ஒன்ன பார்க்க சொன்னேன்? நாலு வெங்காயத்தை நறுக்கி கொடுடி, மீன் குழம்பு வைக்கணும்னு சொன்னேன். சமைக்க தான் தெரியாது, கூட மாட ஒத்தாசை பண்ண கூடவா தெரியாது? என்ன வளர்த்தாலும் ஆத்தா வாய் மட்டும் காது வரைக்கும் நீளுது. சும்மா யாரும் தேவையில்லாம பேசாதீங்க. எங்க அம்மாலாம் என்ன ராணி மாதிரி வளர்த்தாங்க. எங்க வீட்டில் எங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் என்ன இளவரச மாதிரி தாங்க தாங்கன்னு தாங்குவாங்க. ஒரு வேலை வச்சதில்ல. என்னைக்கு இங்கே வந்தனோ அன்னையோட சரி, அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வா அதை செய்ய இதை செய்யின்னு என்ன போட்ட வேலையா வாங்குறீங்கல்ல. சரிதான்டி சரிதான், நீ இப்படி கெட்டு குட்டிச்சவரா போனதுக்கு நீ காரணம் இல்லை, உன் ஆத்தாக்காரி தான் காரணம். சரியா தான் சொல்றேன். பொம்பளை பிள்ளை இன்னொரு வீட்டுக்கு வாழ போற பிள்ளை நாலு வேலை வெட்டி சொல்லி தருவோன் இருக்கா. நல்லா மலமாடு மாதிரி சோத்தை போட்டு நல்லா திப்பு திப்பு திப்புன்னு வளர்த்து விட்டுட்டா. ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லை.
தேவையில்லாம என்னதாவது சொன்னீங்க அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். ஏண்டி, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? மூணு நேரத்துக்கு நேர நேரத்துக்கு சோறை போட்டு சாப்பிட்றியா இல்லையா? அத்தை ஏதாவது சொல்றேனா? சரி பாவம் வயசுக்குள்ள நல்லா சாப்பிட்டுன்னு விட்றேனா இல்லையா? அப்ப கூட மாட ஒத்தாசிக்கு ஒன்று ரெண்டு வேலையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இம்புட்டு சலிச்சுக்கிட்டு செய்ய முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? செய்ய முடியாதுன்னு அர்த்தம். என்னாலலாம் நீங்க சொல்ற வேலையை செய்ய முடியாது. ஓஹோ, உனக்கு அம்புட்டு ஆகி போச்சு அப்படிதானே? ஆமா, எனக்கு என்ன போக வேற போக்கடை இல்லைன்னு நினைச்சீங்களா? அதெல்லாம் தாராளமா இருக்கு. எனக்கு ஒன்றும் இங்க இருந்து கஷ்டப்படணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அன்னைக்கு என்னமோ எங்க அம்மா கோவத்துல என்னை வீட்டை விட்டு போன துரத்திருக்கலாம். இன்னைக்கு நான் போனாலும் என்னை தங்கமா வச்சு தாங்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடியே, புருஷன் வீட்டில் பொழைக்க வந்தவ இங்க எப்படி பொழைக்கலான்னு தான் பார்க்கணும். எப்ப ஆய் வீட்டுக்கு போனான்னு நேரம் பார்த்துட்டு இருக்க கூடாது. இங்க ஒழுங்கா பொழைச்சாதான் உன்னை நல்ல பொம்பளைன்னு சொல்லுவாங்க. ஆத்தா வீட்டில் போய் உக்காந்துக்கிட்டேன்னு வைக்கேன், அது யாருக்கும் நல்லதில்லை. ஒழுங்கா இங்க குடும்பம் பண்ண பாரு. ஏன் எனக்கு என்ன இங்க உங்களுக்கு வடிச்சு கொட்டணும்னு தலையெழுத்தா? நான் என் வீட்டில் ராணி மாதிரி பேச்செல்லாம் கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்பயே நான் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். எனக்கு ஒன்றும் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்க அம்மா நான் இல்லாம கவலையில இருக்கோம். அட நிம்மி, சொன்னா கேளு, அவசரப்படாதடி. அட நிம்மி விடு, அத்தை உனக்கு எந்த வேலையும் சொல்லலமா, இருமா. இந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாம். நாலு வெங்காயத்தை நறுக்கி கொடுங்கிறதுக்கு எம்பிட்டு கோவப்படுறா. வாழ இந்த பிள்ளைய நம்மளே துரத்துற மாதிரி ஆயிடுச்சே. ஷோ, கொஞ்சம் பொறுமையா தான் போயிருக்கணும் போல. எல்லாம் நிம்மி நில்லு. நான் எவ்வளோ அடிச்சாலும் இங்கே இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க போல. நான் யாருன்னு இனிமே தான் தெரிய போகுது. அம்மா நிர்மலா நில்லுமா, அவசரப்பட்டு முடிவெடுக்காத. நான் இதுவே ரொம்ப லேட்டு, வந்த அன்னைக்கு மறுநாளே போயிருக்கணும். நான் இம்புட்டு நாள் இங்கே இருந்தது தான் தப்பா போச்சு. அதான் கொஞ்சம் கூட என்ன மனசாட்சி இல்லாமல் இம்புட்டு வேலை வாங்குறீங்க. ஏம்மா, நாலு வெங்காயத்தை உரிச்சு கொடுன்னு சொன்னது இம்புட்டு பெரிய வேலையாம்மா? சரி விடு, நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம், அத்தை நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ இங்கேயே இருமா. நானே இருக்கணும், எனக்கு என்ன போக வேற போக்கடை இல்லை நினச்சிங்களா? சும்மா நானும் போனா போது போனா போது ரெண்டு நாள் இருக்கலாம் ரெண்டு நாள் இருக்கலாம்னு இருந்தா என்னமோ என்ன அப்படி வேலை வாங்குறீங்க? கல்யாணம் ஆனா நான் ஒன்றும் உங்கள் அடிமை கிடையாது. ஏம்மா, நான் உன்னை அப்படியாம்மா நடத்துகிறேன்? ஆமாம், இல்லைன்னு வேற சொல்லுவீங்களா? குட் பை, இனி உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். அம்மா நிம்மி நிம்மி நிம்மின்னு சும்மா ஐஸ் வைக்கிற வேலையெல்லாம் வேணாம். நான் யாருன்னு இனிமே தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஏதோ போனா போதும் நீங்கள் வந்ததுக்கு என்னையே போட்டு பார்க்குறீங்களாக்கோ? எனக்கு எதுவும் தேவையில்லை. இப்போவே ஃபோனை போட்டால் என் அண்ணனே வந்து கூட்டிகிட்டு போவான். இருந்தாலும் அது சரி வராது. எதா இருந்தாலும் நான் நேரில் போய் பேசிக்கிறேன். நான் ஃபோன் எடுத்து ஒரு கேப் புக் பண்ணால் போதும், அரை மணி நேரத்தில் என் வீட்டுக்கு போய் சேர்த்துருவேன். என் ஃபோன் எங்க? எம்மா அவசரப்படாதம்மா. ச்சே, உங்கள்கிட்ட கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். என்ன இந்த பிள்ளை எல்லாத்துலேயும் எடுத்த கௌதம்ல இருக்கு. நிர்மலா நில்லுமா. ஐயோ, அவசரப்பட்டு நானே வந்த மருமகளை துரத்திட்டேன் போலயே. அவளுக்கு ஒரு வேலையும் சொல்லாம கூட விட்டுருக்கலாம். இம்புட்டு நாள் நம்ம தானே எல்லா வேலையும் பார்த்தோம். ஒரு வெங்காயத்தை உரின்னு சொன்னது எம்புட்டு பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. பாட்டுக்கு பொசுக்குன்னு பெட்டி பிடிக்க தூக்கிட்டு போறேன்னு சொல்ற. பேசாம அவள்கிட்ட மன்னிப்பு கேட்டாவது இருக்க வச்சிருவான். இப்படியே போனா ஊர்ல எல்லாருக்கும் எப்படி பதில் சொல்றது? மறுபடியும் பழைய குருட்டி கதவை திறடின்னு ஆத்தா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டானா என்ன பண்றது?
எம்மா நிம்மி, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சுக்கம்மா. இந்த வீட்டை விட்டு மட்டும் போகாத. நான் ஏன் இருக்கணும்? எனக்கு ஒன்றும் இங்கேருந்து உங்களுக்குலாம் ஊழியம் பண்ணி போடணும்னு எந்த அவசியமும் கிடையாது. எனக்கு என்ன யாரும் இல்லைன்னு நினச்சிங்களா? என் ஆத்தா இருக்காங்க, என் அண்ணனுங்க இருக்காங்க. என்ன அடிமை மாதிரி நடத்தலாம்லாம் என்னைக்கும் நினைக்காதீங்க. அம்மா, ரெண்டு வெங்காயம் உரிக்க சொன்னது தப்பாம்மா? சரி விடு, அதை கூட சொல்லலை. அதுவும் மருமக தானே செய்யட்டும்னு தான் நினச்சேனே தவிர ஒன்றும் வேலை வாங்கணும்னு நினைக்கலம்மா. எனக்கு எதுவும் கூட மாட ஒத்தாசையாக இருப்ப, எல்லாம் சேர்ந்து சமைச்சு ஒன்று ஒன்றா வாழலாம்னு நினச்சேன். விடுமா, உனக்கு பிடிக்கலன்னா நீ ஒன்றும் செய்ய வேணாம். உனக்கு பிடிச்ச மாதிரி இங்கேயே இரு. ஓஹோ, இந்த கதையெல்லாம் இனிமேல் இங்கே ஆகாது. நான் பெட்டியை தூக்கிட்டு கிளம்புனோடனே என்னென்ன பேசுறீங்க? அதெல்லாம் சரி வராது. நான் எங்கள் ஆத்தா வீட்டுக்கே போகிறேன். எனக்கு இங்கெல்லாம் செட் ஆகாது. ஏம்மா அப்படி சொல்லாத. ஆயிரமே இருந்தாலும் கட்டணம் வீடு தான் நிரந்தரம். அம்மா வீட்டுக்கு போகலாம் வரலாம். ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் போனால் தான் அங்கே இருக்கவங்க நம்மளை மதிப்பாங்கம்மா. அடிக்கடி போய் உக்காந்தோம்னு வையேன் நல்லா இருக்காது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு வந்து பாருங்க. உங்களை மாதிரி ஒன்றும் அதை செய் இதை செய்யு என்னை யாரும் சொல்ல மாட்டாங்க. முதல்ல தள்ளுங்க, சும்மா வந்து குறுக்க நின்றுக்கிட்டு. அம்மா, என் புள்ள வந்து கேட்டா நான் என்னம்மா பதில் சொல்லுவேன்? நீ பாட்டுக்கு போறேன் போறேன்னு பேக்க தூக்கிட்டு நிற்கிற. ஊர் ஜனங்க கேள்வி கேட்கமே, இப்போதான் உன் மருமக வந்தா திரும்பி போயிட்டாலான்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? என்னம்மா சொல்லுங்க, என்ன வேணா சொல்லுங்க. எனக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் கிடையாது. நான் போறேன், என்னை யாரும் தடுக்க முடியாது. நான் போக போக்கடல்ல இங்கேயே இருந்துருவா, என்ன அடிச்சாலும் வாங்கிக்கிட்டு இருப்பான்னு நினச்சிங்களோ? அதெல்லாம் அப்போ ஏதோ எங்கள் அம்மா என்னை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னுச்சு. ஒரு நாளோ ரெண்டு நாளோ கோவம் இருக்கும். இம்புட்டு நாளும் என் மேலே கோவமா இருக்க போது நான் போனால் என்னை மொதல் ஆளாக தாங்கி பாராட்டி சீராட்டி மடியில் போட்டுக்கும். உங்களை மாதிரி கிடையாது. ஆயிரமே இருந்தாலும் நான் அதுக்கு செல்ல புள்ள. ஏண்டியம்மா, எல்லாம் சரிதான். கல்யாணம் வரைக்கும் எல்லாரும் அப்படி இருந்தவங்க தான். கல்யாணம் ஆகிட்டா புருஷன் வீட்டில் வந்து வாழ்றதானே மரியாதை, அதுதான் சந்தோஷம். ஆமாம், இங்கே என்ன பெரிய சந்தோஷம் வாழுது? எனக்கு ஒன்றும் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த எடுபுடி வேலையை பார்த்துக்கிட்டு உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் வடிச்சு கொட்டணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நகருங்க, நான் கிளம்புறேன். ஏம்மா நிம்மி நில்லு, சொன்னா கேளுமா, எங்கேயும் போகாத. ஏம்மா, உன் புருஷனுக்கும் மற்றவங்களுக்கும் நான் என்னம்மா பதில் சொல்லுவேன்? அக்கம் பக்கம்லாம் தப்பா பேசுவாங்கம்மா, நில்லு. எனக்கு யாரை பற்றியும் எந்த கவலையும் கிடையாது. எல்லாருக்கும் நானா பதில் சொல்ல போறேன்? நீங்க தானே சொல்ல போறீங்க. நல்லா சொல்லுங்க. வந்த மருமகளை வேலை வாங்கியே கொடுமைப்படுத்தினேன், அதான் அவன் இருக்க பிடிக்காம போயிட்டான்னு சொல்லுங்க. அதான் உங்க லட்சணம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். இனிமே உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். வரட்டா? இம்மா நிம்மி போவாதம்மா. இம்மா நிம்மி.